ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட மீனா அண்ட் கோமதி ரெண்டு பேரும் சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போது மீனா தான் ஆக்சுவலி கோமதி தான் எல்லாம் பண்ணாங்க. பட் மீனா கடைசியாக ரெண்டு கிண்டு கிண்டிட்டு, அத்தை நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிட்டுமா அத்தை, குக்கிங் சேனல் ஓப்பன் பண்ணட்டுமா அப்படின்போது, ஏய் பண்ணதெல்லாம் நான் ரெண்டே ரெண்டு கிண்டு கிண்டிட்டு நீ சொல்கிறியா அப்படின்போது, அப்போ நீங்கள் சேனல் ஓப்பன் பண்ணிருங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. பட் நம்மளோட இவங்க கோமதி இருந்துட்டு, ஏய் அதெல்லாம் மாமா திட்டுவாருடி அப்படின்னு, சும்மா மாமாவை வில்லனாவே காட்டாதீங்க, மாமா அப்படிலாம் கிடையாதுன்னு போது, அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லவங்களா எல்லா த திறமையும் காட்டணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் பண்ணுறேன்னு சொன்னால் எதுக்கு கோமதி உனக்கு இந்த வேலைன்னு சொல்லுவாங்க. அதை விடு, சரி ஓகே சக்கரை பொங்கல் செய்யணும் அதுக்கெல்லாம் ரெடி பண்ணு அப்படின்னு போது மீனா கேட்குறாங்க, எதுக்கு அத்தை அப்படின்னு போது, ஏய் இன்னைக்கு பைக் வரப்போகுதுடி, நல்ல நேரத்தில் பைக் வரும்ல, உடனே சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிடணும்ல அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக நம்ம தங்க மயிலும் வராங்க. வந்துட்டு, ஓ இன்னைக்கு பைக் வருதா அத்தை அப்படின்னு, ஆமாம் சீக்கிரமாக வரும், நீ என்ன பண்ணுற சாமி ரூம்லாம் ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தங்க மயிலுக்கு ஒரு ஒர்க் கொடுக்குறாங்க கோமதி. அப்போ மீனா கேட்குறாங்க, அக்கா நீங்கள் வேலைக்கு போகலையா அப்படின்னு தங்க மயிலை கேட்குறாங்க. அப்போது நம்மளோட கோமதி சொல்கிறாங்க, ம் ம் வேலை இருந்தால் தானே போகிறதுக்கு, வேலை தான் போயிருச்சு அப்படின்றாங்க. என்னாச்சு அப்படின்போது அப்போ நம்ம தங்கமயில் சொல்கிறாங்க, இல்லை வேலை போகலை, நானாக தான் விட்டுட்டேன், மாமா வேணான்னு சொல்லிட்டாங்க அதான் விட்டுட்டேன் அப்படின்போது கோமதி சொல்கிறாங்க, அழகாக இந்த வேலைக்கு போயிருக்கலாமா, ஸ்கூல் டீச்சர் வேலைன்னா காலையில் ஒம்பது மணிக்கு போனோமா, சாயங்காலம் நாலு மணிக்கு வந்தோமா, போக கால் மணி நேரம் வர கால் மணி நேரம் அப்படி இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு இவ காலையிலேயே போவா, நைட்டு எட்டு மணி ஒம்பது மணின்னு வேலையை முடிச்சு வருவா, அதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்த வேலையும் போயிடுச்சு, இப்போ எந்த வேலையும் இல்லாமல் இருக்கியா அப்படின்ற மாதிரி அவங்கள பேசுகிறாங்க. ஸோ அது ஒரு ஆதங்கத்தோட வெளிப்பாடு தான், அவங்கள குத்தி காமிக்கணும்னு இல்லை, இந்த நல்ல வேலையை விட்டு அந்த வேலைக்கு போனியன்ற மாதிரி. அப்போ நம்ம மீனா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் வேறு அவங்கள குத்தி காமிச்சிட்டு இருக்காதீங்க அக்கா, நல்ல வேலை கிடைக்கும், ஃபீல் பண்ணாதீங்கக்கா அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ராஜி நல்லா புது ட்ரெஸ்லாம் போட்டு ரெடி ஆகி மேக்கப்லாம் போட்டுட்டு நம்ம அவர் கதிர்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏய் நான் இன்னைக்கு நல்லா இருக்கேனா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் கேட்குறாரு, இது என்ன புது ட்ரெஸ் அப்படின்னு போது, புது ட்ரெஸ் இல்லை, எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, நான் இப்போ தான் போடுறேன் அப்படின்னு. ஆமாம் புது ட்ரெஸ் தான் போ, ஆ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கண்டுக்காம போயிட்டாரு. யோ கதிரு, உனக்கு ஒரு பொண்ணு நல்லா இருக்குன்னு கேட்டுச்சுன்னா சும்மா நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்லக்கூடாது, உனக்கு இது சூப்பராக இருக்கு ராஜி, நீ என்ன போட்டாலும் சூப்பராக இருக்கு அப்படி நாலு பிட்டு எக்ஸ்ட்ரா போடுவான்னு பார்த்தா அவர் பாட்டுக்கு ஆ நல்லா இருக்கு அப்படின்னு போயிட்டாரு. ம் இவன்ட்ட போய் கேட்டப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுபடியும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கரெக்டாக நம்ம மீனா வராங்க. மீனா வந்துட்டு, என்ன ராஜி எங்கேயாவது வெளியே போறியா, இப்படி மேக்கப் போட்டு கிளம்பிட்டு இருக்க அப்படின்னு போது, அக்கா இன்னைக்கு பைக்கு வந்துரும்க்கா, பைக் வரும்போதே என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது ஃபோட்டோலாம் எடுப்பாங்களா அதுக்கு தான்க்கா அப்படின்னு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் அந்த பைக் எடுத்துகிட்டு வரவங்களும் கால் பண்ணுறாங்க, எந்த அட்ரஸ் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ குடும்பமே வந்து ரோட்டில் நின்று பைக்குக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்போ வரும் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக பைக்கு ரெண்டு பர்சன்ஸ் ஓட்டியே தான் கொண்டு வராங்க. கொண்டு வந்ததுமே நம்மளோட கோமதிக்கெலாம், அது என்ன அவங்க ஓட்டியே கொண்டு வராங்க, நம்ம தானே ஃபஸ்ட்டு ஓட்டணும் அப்படின்னு. அம்மா அங்கேருந்து எடுத்துகிட்டு வரதுக்கு ஓட்டி தான் கொண்டு வருவாங்க அப்படின்னு நம்ம கதிர் சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ பைக் வந்துருச்சு, பைக்கோட ப்ரொசீஜர் எல்லாம் தெரியும் தானே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம ராஜி கிட்ட சைன்லாம் வாங்குறாங்க. வாங்கிட்டு அந்த கீயை ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு ராஜியை கூப்பிட்றாங்க. இங்கே ராஜேஸ்வரி யாரு அப்படின்னு கூப்பிட்டு கீயை கொடுக்க போகிறாங்க. அப்போ ராஜி இருந்துட்டு, ஏய் கதிர் நீயும் வா அப்படின்றாங்க. அவர் கதிர் இருந்துட்டு, இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், அது நீ ஜெயிச்ச பைக்கு நீயே வாங்கு அப்படின்றாரு. இவங்க வந்துட்டு நீ வாங்கிக்கோ கதிர் அப்படின்றாங்க. அவர் வர மாட்டேன்றார். ஸோ பாண்டியன் சொல்றாரு, எதுக்கு ஒருத்தராக வாங்குறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தே வாங்கிருங்க, அது நல்லா இருக்கும்ல அப்படின்றாரு. எஸ், நல்லா இருந்தது. அண்ட் கதிர் அண்ட் ராஜி ரெண்டு பேர் கையிலுமே அந்த கீயை ஹேண்ட் ஓவர் பண்ணி ஃபோட்டோ எடுத்தாங்க. ஸோ அழகு குட்டி நம்மளோட ராஜியால் கதிர் ஆசைப்பட்ட பைக் கிடச்சிருச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ராஜிக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் நடந்தது, அதை சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, இவங்க நம்ம மீனா வந்து கேட்குறாங்க இல்லையா, லைக் ராஜி கிட்ட ஓ பைக் வருதா அப்படின்னு கேட்டுட்டு, சரி சரி பைக்கில் எங்கே ஃபர்ஸ்ட்டாக ரைட் போக போகிறீங்க அப்படின்னு மீனா அப்போவே கேட்டாங்க. அப்போ ராஜி வந்துட்டு, ஆஹா நானும் அந்த ஐடியாலலாம் இல்லைக்கா, அவனுக்கு பைக் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி வாங்கி கொடுத்துட்டேன், அவ்வளோதான், அவன் கூட எனக்கு ரைட் போகிற ஐடியாலாம் இல்லை அப்படின்னாங்க. அவன் கூப்பிட்டா நீ போவியா அப்படின்னு நம்மளோட மீனா கேட்டதும், ஆ பார்க்கலாம்க்கா அந்த சுச்சுவேஷன் பொறுத்து அப்படின்னாங்க. ஆனால் இப்போ பைக் வந்ததுக்கப்புறம் அவங்க ஃபர்ஸ்ட்டாக ஷாலெல்லாம் கட்டி ரெடியாக உட்காந்துருக்காங்க. சரி அவன் கதிர் பைக் எடுப்பான், நம்ம அவன் பின்னாடி உட்காந்து போகலாம் அப்படின்னு ஷாலெல்லாம் கட்டி ரெடியாக இருந்தாங்க. உடனே நம்ம கதிர் என்ன பண்ணாரு, ஆஹா நீ ரெடி ஆகுறியா, இரு இரு உன்னை விட்டுட்டு நான் மாமாவை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, பழனி மாமா வாங்க பைக்கில் ஒரு ரைட் போய் பார்ப்போமா, பைக் எப்படி இருக்குன்னு சொல்லி. அவர் ஷாக் ஆகுறாரு, டேய் நானா என் கூட ஃபர்ஸ்ட் வர போறியா அப்படின்போது, ஆமாம் மாமா, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்போது பிரேக்லாம் எப்படி பிடிக்குது என்னன்னு தெரியல, அதான் உங்களை வச்சு ஒரு டெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அண்ட் அதுக்கடுத்து தான் பழனியை கூட்டிகிட்டு போகிறார். அப்படியே நம்ம ராஜிக்கு செம்ம காண்டு, அட்டப்பாவி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன ஏற்றிட்டு போகாமல் மாமாவை ஏற்றிட்டு போகிற அப்படின்ற மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் அவரை கூட்டிகிட்டு ஒரு ரைட் போயாச்சு. அடுத்தது கோமத்தை கூட்டிகிட்டு ஒரு ரைட் போயாச்சு. சரவணனை கூட்டிகிட்டு ஒரு ரைட் போயாச்சு. அப்படியே அது வரைக்கும் நம்ம ராஜி செம்ம காண்டில் இருக்காங்க. இந்த இடத்துல வேறு யாராக இருந்தாலும் மண்டையில் இப்போ மாவாட்டியிருப்பாங்க கதிர் மண்டையில், ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டென்ஷன் பண்ணுறாரு. அதுக்கப்புறமும் சரி இப்போ மாதிரி நம்மளை கூப்பிடுவானான்னு பார்த்தா அடுத்தா பாண்டியனை கூப்பிடுறாரு. நீங்கள் வரீங்களா, உங்களை வேணா நான் கடையில் போய் விட்டுட்டுமா அப்படின்னாரு. ஸோ பாண்டியனுக்கும் பயங்கர சந்தோஷம் அவர் கூட போகணும் அப்படின்ட்டு. அவரும் சரி ஓகே நான் போகிற வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கதிர் வந்துட்டு பாண்டியனை கூப்பிட்டுட்டு கடைக்கு கிளம்பிட்டாரு. நம்ம ராஜ் எப்படி கோவமாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு எதுக்கு கோவப்படுற அப்படின் போது, அக்கா அவன் கொஞ்சமாச்சும் யோசிக்கிறானாக்கா, என்ன ஒரு வார்த்தை கூட கேட்கலக்கா வரியா வண்டியில் அப்படின்னு. ஏய் நீ தானே ராஜி சொன்ன, நீ வந்து நான் ரெடியானதே சும்மா ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கறதுக்காக மட்டும்தான், அவங்க கூட ரைட் போக மாட்டேன்னு சொன்னேன், இப்போ ஏன் கோவப்படுற அப்படின் போது, அதுக்குன்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டானாக்கா அப்படின்னு ராஜி சொன்னதும், சரி சரி விடு கவலைப்படாத அவன் கூப்பிடுவான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ அங்கே பார்த்தோன்னா அடுத்த சீனில் கடையில் காட்டுறாங்க. ஸோ நம்மளோட செந்தில் அண்ட் குமரேசன் மாமா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ குமரேசன் மாமா சொல்கிறாங்க, பாரு அந்த பிள்ளை ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கி செகண்ட் ப்ரைஸ் வாங்கி காரெல்லாம் இது பைக்லாம் ஜெயிச்சு கொடுத்துருக்கு, சரியான ஆளுதான் இல்லை அப்படின்னு. ஆமாம் ஆமாம் அப்படின்போது, என்ன உனக்கு பொறாமையாக இருக்கா அப்படின்னு செந்தில் கிட்ட கேட்டது செந்தில் சொல்கிறாரு, அந்த இடத்துலயே இந்த மாதிரி டான்ஸ் இல்லாமல் பேச்சு போட்டு பாட்டி போட்டி அப்படின்னு ஏதாவது ஒன்று வச்சுருந்தாங்கன்னா என் மீனாவும் தங்கம் காருன்னு எல்லாத்தையும் வின் பண்ணியிருப்பா அப்படின்னாங்க. ஆமாம் ஆமாம் அவள் வாயாடி தான் நான் தெரிஞ்சதுன்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ கரெக்டாக அந்த நேரம் நம்மளோட கதிர் வந்துடுறாரு, பாண்டியனை கூட்டிகிட்டு வந்துடுறாரு. க வந்து விட்டதுமே அவர் வந்துட்டு என்னடா வாட்டி ஓட்டுற, அவர் எப்போவுமே ஏதாவது சொல்வார் இல்லையா, முதுகெல்லாம் வலிக்குதுடா குண்டு குழியில ஏத்துடா அப்படின்ட்டு இருந்தாரு. அடுத்ததான் வந்துட்டு நம்ம கதிர் கூப்பிடுறாரு செந்தில, வாண்ணா ஒரு ரைட் போகலாம் அப்படின்ட்டு. அப்பா திட்டு வரணும், அட வாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை நீ எடு. அதாவது அவருக்கு பைக் இல்லைல்ல, இப்போ சரவணனுக்கு தனியாக பைக் இருக்குது, இப்போ கதிர்க்கும் பைக் வந்துருச்சு. ஆனால் செந்திலுக்கு மட்டும் பைக் இல்லைன்னு அவர் ஃபீல் பண்ணக்கூடாது. அவர் எல்லாரையுமே யோசிக்கிற பர்சன் கதிர். ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா, நீ ஓட்டு அப்படின்னு சொல்லி செந்தில் கையில் பைக்கை கொடுத்துட்றாரு. ஸோ செந்தில் அப்படியே ஒரு ரைட் போயிட்டுருக்கிறாரு. அப்புறம் நம்ம கதிர் சொல்கிறார், அண்ணா நான் அவ்வளோ பெருசாக பைக்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டேன், நீ பைக்கை எடுத்துகிட்டு போ, நீ எப்போ போகணும் அப்படின்னாலும் நீயும் அண்ணியும் எங்கேனாலும் நீங்கள் ரைடுக்கு எடுத்துகிட்டு போங்க, எனக்காகலாம் நீ எதிர்பார்க்க வேணா, நான் சாவே வச்சிருப்பேன், இது நம்ம பைக் அப்படின் போது செந்தில் சொல்கிறார், கடை பைக்கு தான் நம்ம பைக்கு, இது உனக்கு ராஜி வாங்கி கொடுத்த பைக்கு, இது ஓன் பைக்கு அப்படின்னு செந்தில் சொல்லும்போது, அப்படிலாம் இல்லைண்ணா நம்ம பைக்குண்ணா அப்படின்றாங்க. அப்போ நம்ம செந்தில் கேட்குறாரு, சரி அந்த பிள்ளை கூட்டிகிட்டு எங்கே போனேன் அப்படின் போது, ஐயோ இன்னும் நான் ராஜியை கூட்டிகிட்டு போகவே இல்லைண்ணா அப்படின்னு கதிர் சொன்னதும் செந்தில் சொல்கிறார், இங்கே பார், முதல்ல அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு எங்கேயாவது போ, நம்ம எங்கேயுமே போக வேண்டாம், ஃபர்ஸ்ட் நான் வீட்டில் கொண்டு போய் விட்டுறேன், நீ ராஜியை கூட்டிகிட்டு எங்கேயாவது கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, இங்கே நம்மளோட கோமதி, அரசி, தங்கமயில் எல்லாரும் உட்காந்து கல்யாண வேலையை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. லைக் நம்ம கோமதி சொல்கிறாங்க, மேக்கப்க்கெலாம் ஆள் சொல்லிடணும் அப்படின்றாங்க. அப்போ நம்மளோட அரசி சொல்கிறாங்க, இல்லைம்மா அதெல்லாம் வந்து மயில் அண்ணியே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. அப்புறம் இன்விடேஷன் எல்லாருக்கும் வச்சாச்சா, இன்விடேஷனாக நேரில் கொண்டு போய் தான் அனுப்பணும், சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வந்துட்டு அனுப்ப முடியாது, நேரில் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் நம்மளோட சரவணன் வர்றாரு. ஸோ சரவணன் என்ன சொல்கிறாருன்னா, நான் மதியத்துக்கு மேலே தான் வேலைக்கு போக போகிறேன், காலையில் போய் என்னோட ஆஃபீஸில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்துட்டு என் கூட வேலை பார்க்குறவங்களுக்குலாம் பத்திரிக்கை வைக்கணும், ஸோ நானும் தங்கமயிலும் கிளம்புறோம் அப்படின்னு. ஸோ தங்கமயில் பயங்கர சந்தோஷமாக கிளம்புறாங்க. ஸோ ரெடியாகி வந்துடுறாங்க. வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க, மாமா thanks, உங்களுக்கு என் மேலே அந்த கோபம் குறைஞ்சிருச்சு அப்படின் போது, யார் சொன்னா அப்படின்னு, ஆமாம் இப்போ நீங்கள் என்ன பத்திரிக்கை வைக்க கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்களே அதனால தான் கேட்டேன் போது, அப்படிலாம் இல்லை, நம்ம உங்கள் காலேஜுக்கு போகிறோம், உங்கள் காலேஜில் சர்டிஃபிகேட் வாங்கணும் இல்லையா, அதுக்காக தான் நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னதுமே நம்ம தங்கமயில் ஷாக் ஆகிட்டாங்க. ஸோ நம்ம ப்ரோமோவில் பார்த்த கண்டென்ட் நாளைக்கு வரப்போகுது. ஸோ பாப்போம் அது என்ன நடக்குது, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் நடக்குது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.